ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வரலாற்று புதினம் சேனல் இந்த வீடியோவில் கல்கி அவர்கள் எழுதிய பார்த்திபன் கனவு என்கிற நாவலை கேட்கலாம் இந்த வீடியோவில் முதல் பாகத்தில் இருந்து முதல் பார்த்தை கேட்கலாம் கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறுக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க வாங்க இப்போ கதைக்குள் போகலாம் அத்தியாயம் ஒன்று தோணித்துறை காவேரி தீரம் அமைதி கொண்டு விளங்கியது உதயசூரியனின் செம்பூர் கிரணங்களால் நதியின் செந்நீர் பிரவாகம் பொன்னிறம் பெற்று திகழ்ந்தது அந்த பொன்னிய நதிக்கு பொன்னி என்னும் பெயர் அந்த வேலையை மிக பொருத்தமாய் தோன்றியது துளிகள் துழல்களுடனே விரைந்து சென்று கொண்டிருந்த அந்த பிரவாகத்தின் மீது காலை இளங்காற்று தவழ்ந்து விளையாடி இந்திர ஜால வித்தைகள் காட்டிக் கொண்டிருந்தது தின்னஞ்சிறு அலைகள் ஒன்றோடொன்று லேசாக மோதிய போது திதறி விழுந்த ஆயிரம் ஆயிரம் நீர்த்துளிகள் இரத்தினங்களாகவும் பூமேதகங்களாகவும் மருகதங்களாகவும் பிரகாசித்து காவிரி நதியை ஒரு மாயபுரியாக ஆக்கிக் கொண்டிருந்தன ஆற்றங்கரையில் ஆலமரங்கள் நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் விழுதுகள் விட்டு விசாலமாய் படர்ந்திருந்தன மரங்களில் பழைய இலைகள் எல்லாம் உதிர்ந்து புதிதாய் தளிர்விட்டிருந்த காலம் அது அந்த இளம் தளிர்களின் மீது காலை கதிரவனின் பொற்கரணங்களால் படிந்து அவற்றை தங்கத் தகடுகளாக செய்து கொண்டிருந்தன கண்ணுக்கிட்டிய தூரம் தண்ணீர் மயமாக தோன்றிய அந்த நதியின் மத்தியில் வடகிழக்கு திசையிலே ஒரு பசுமையான தீவு காணப்பட்டது தீவின் நடுவில் பச்சை மரங்களுக்கு மேலே கம்பீரமாக தலை தூக்கி நின்ற மாளிகையின் தங்க கலசம் தகதகவென்று ஒளிமயமாய் விளங்கியது அந்த மனோகரமான காலை நேரத்தில் அங்கு எழுந்த பலவகை சத்தங்கள் நதிதீரத்தின் அமைதியை நன்றி எடுத்து காட்டியது விசாலமான ஆலமரங்களில் வாழ்ந்த பறவை இனங்கள் சூரியோதயத்தை வரவேற்று பற்பல இசைகளில் கீதங்கள் பாடின அந்த இயற்கை சங்கீதத்துக்கு நதிப்பிரவாகத்தின் ஓ என்ற ஓசை சுருதி கொடுத்து கொண்டிருந்தது உணவு தேடும் பொருட்டு வெளியே கிளம்புவதற்கு ஆயத்தமான பறவைகள் தம் சிறகுகளை அடித்து ஆர்ப்பரித்தன தாய்ப்பறவைகள் குஞ்சுகளிடம் கொஞ்சிக்கொஞ்சி விடைபெற்று கொண்டிருந்தன ஆலமரங்களுக்கு நடுவே ஓங்கி வளர்ந்திருந்த அரசமரம் தன் இலைகளை சலசலவென்று ஓசைப்படுத்தி நானும் இருக்கிறேன் என்று தெரியப்படுத்தியது நதியோரத்தில் ஆழம் விழுதுகளில் கட்டி போட்டிருந்த தெப்பங்களை தண்ணீர் பிரவாகம் அடித்து கொண்டு போவதற்கு எவ்வளவோ வீராவேசத்துடன் முயன்றது அது முடியாமற் போகவே இருக்கட்டும் இருக்கட்டும் என்று கோபக்குரலில் இறைந்து கொண்டே சென்றது கரையில் சற்று தூரத்தில் ஓர் ஆலமரத்தன அடியில் குடிசை வீடு ஒன்று காணப்பட்டது அதன் கூரை வழியாக அடுப்பு புகை வந்து கொண்டிருந்தது அடுப்பில் கம்பு அடி வேகும் வாசனையும் லேசாக வந்தது குடிசையின் பக்கத்தில் கறவை எருமை ஒன்று படுத்து அசை போட்டுக் கொண்டிருந்தது அதன் கன்று அருகில் நின்று தாய் அசை போடுவதை மிக்க ஆச்சரியத்துடனே உற்று நோக்கி கொண்டிருந்தது அந்த நதி தீரத்தின் ஆழ்ந்த அமைதியை கொண்டு குதிரை குளம்படியின் சத்தம் கேட்டது வர வர அந்த சத்தம் நெருங்கி வந்து கொண்டிருந்தது இதோ வருகிறது நாலு கால் பாய்ச்சலில் ஒரு கம்பீரமான குதிரை அதன் மேல் ஆஜானு பாகவான வீரன் ஒருவன் காணப்பட்டான் வந்த வேகத்தில் குதிரையும் வீரனும் வேர்வையில் முழுகி இருந்தன தோணித்துறை வந்ததும் குதிரை நின்றது வீரன் அதன் இருந்து குதித்து இறங்கினான் குடிசைக்குள்ளே இளம்பெண் ஒருத்தி அடுப்பில் அடைச்சுட்டு கொண்டிருந்தாள் அருகில் தினகாத்திரமான ஒரு வாலிபன் உட்கார்ந்து தைத்த இளம் ஆழம் இலையிலேயே கம்பு அடையே கீரைக்குளம்புடன் ருசி பார்த்து சாப்பிட்டு கொண்டிருந்தான் ஒரு தடவை அவன் நாக்கை தப்பு கொட்டிவிட்டு அடி வள்ளி இன்னும் எத்தனை நாளைக்கு உன் கையால் கம்பு அடையும் கீரைக்குளமும் சாப்பிட எனக்கு கொடுத்து வைத்திருக்கிறதோ தெரியவில்லை என்றான் தினம் போதும் விடிந்தால் நீ இப்படிதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் இன்னொரு தடவை சொன்னால் இதோ இந்த அடுப்பை வெட்டி காவிரியிலே போட்டு விடுவேன் பார் என்றாள் அந்த பெண் நான் விளையாட்டுக்கு சொல்லவில்லை வள்ளி மகாராஜாவும் மகாராணியும் நேற்று பேசிக்கொண்டிருந்ததை கேட்டேன் யுத்தம் நிச்சயமாக வரப்போகிறது என்றான் வாலிபன் யுத்தம் வந்தால் உனக்கு என்ன என்றுதான் கேட்கிறேன் உன்னை யார் யுத்தத்துக்கு அழைக்கிறார்கள் உன் பாட்டுக்கு படகொட்டி கொண்டு இருக்க வேண்டியதுதானே அதுதான் இல்லை நான் மகாராஜாவின் காலிலே விழுந்து கேட்டுக்கொள்ளப் போகிறேன் என்னையும் யுத்தத்துக்கு அழைத்து கொண்டு போகச் சொல்லி நான் உன் காலிலே விழுந்து என்னையும் உன்னோடு அழைத்து கொண்டு போ என்று கேட்டுக்கொள்ளப் போகிறேன் அதற்கு உனக்கு இஷ்டமில்லாவிட்டால் காவிரி ஆற்றோடு போனவளை எடுத்து காப்பாற்றினாயோ இல்லையோ மறுபடியும் அந்த காவிரியிலே இழுத்து விட்டுவிட்டு போய்விடு அதுதான் சரிவல்லி சோழ தேசம் இப்போது அப்படிதான் ஆகிவிட்டது பெண் பிள்ளைகள் யுத்தத்துக்கு போக வேண்டியது ஆண் பிள்ளைகள் வீட்டுக்குள் ஒளிந்து கொள்ள வேண்டியது இரு இரு குதிரை வருகிற சத்தம் போல் கேட்கிறது ஆம் அந்த சமயத்தில்தான் குதிரை காலடியின் சத்தம் கேட்டது அந்த சத்தத்தினால் அவ்வாலிபனின் உடம்பில் ஒரு துடிப்பு உண்டாகியது அப்படியே எச்சிற்கையோடு எழுந்தான் வாசற்புறம் மூடினான் அங்கே அப்போதுதான் குதிரை மீதி இருந்த இறங்கிய வீரன் பொன்னா மகாராஜாவுக்கு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் தீக்கிரம் தோணியை ஏடு என்றான் பொன்னன் இதோ வந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே ஓடினான் அச்சமயம் வள்ளி சட்டுவத்தில் இன்னொரு அடை தட்டுவதற்காக மாவி எடுத்து கொண்டிருந்தாள் வள்ளி இருந்து செய்தி கொண்டு வந்திருக்கிறான் அவசர செய்தியாம் நான் போய் வருகிறேன் என்றான் பொன்னன் நல்ல அவசர செய்தி அரை வயிறு கூட நிரம்பியிராதே எனக்கு பிடிக்கவே இல்லை என்று வள்ளி முகத்தை திருப்பிக் கொண்டாள் அதற்கு என்ன செய்கிறது வள்ளி அரண்மனை சேவகம் என்றால் சும்மாவா என்று பொன்னன் சொல்லிக்கொண்டே அவளுடைய சமீபம் சென்றான் கோபம் கொண்ட அவளது முகத்தை தன் கைகளால் திருப்பினான் வள்ளி புன்னகையுடன் தன் முகத்தின் மேல் விழுந்திருந்த கூந்தலை இடது கையால் எடுத்து சொருக்கு போட்டுக்கொண்டு சீக்கிரம் வந்துவிடுகிறாயா என்று சொல்லிவிட்டு பொன்னனை அண்ணாந்து பார்த்தாள் பொன்னன் அவளுடைய முகத்தை நோக்கி குனிந்தான் அப்போது வெளியிலிருந்து எத்தனை நேரம் பொன்னா என்று கூச்சல் கேட்கவே பொன்னன் திருக்கிட்டவனாய் இதோ வந்துவிட்டேன் என்று கூச்சலிட்டு கொண்டே வெளியே ஓடினான் அத்தியாயம் இரண்டு ராஜ குடும்பம் பொன்னன் போன பிறகு வள்ளி வீட்டு காரியங்களை பார்க்க தொடங்கினாள் குடிசையை மெழுகி சுத்தம் செய்தாள் மரத்தடியில் கட்டியிருந்த எருமை மாட்டை கறந்து கொண்டு வந்தாள் பிறகு காவிரியில் மரக்கிளைகள் தாழ்ந்திருந்த ஓரிடத்திலே இறங்கி குளித்து விட்டு வந்தாள் தேலை மாற்றிக் கொண்ட பிறகு மறுபடியும் அடுப்பு மூட்டி சமையல் செய்ய தொடங்கினாள் ஆனால் அவளுடைய மனது எண்ணமோ பரபரவென்று அலைந்து கொண்டிருந்தது அடிக்கடி குடிசை வாசலுக்கு வந்து தன்னுடைய கரிய பெரிய கண்களை சுழற்றி நாலாபுரமும் பார்த்துவிட்டு உள்ளே போனாள் ஏதோ விசேஷ சம்பவங்கள் நடக்கப் போகின்றன என்று ஆவலுடன் எதிர்பார்த்தவளாய் தோன்றினாள் அவள் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை சற்று நேரத்துக்கெல்லாம் ஒரேர் பக்கத்தில் இருந்து பத்து பதினைந்து குதிரை வீரர்கள் வந்தார்கள் அவர்களுக்கு மத்தியில் அழகாக அலங்கரிக்கப்பட்ட இரண்டு வெள்ளைப்புறவிகளும் ஒரு தந்த பல்லக்கும் வந்தன அந்த வெண்புறவிகளின் மேல் யாரும் வீற்றி இருக்கவில்லை பல்லக்கும் வெறுமையாகவே இருந்தது திரகாத்திரமாக எட்டு பேர் பல்லக்கை சுமந்து கொண்டு வந்தார்கள் எல்லோரும் தோழித்துறைக்கு சற்று தூரத்தில் வந்து நின்றன பல்லக்கும் கீழே இறக்கப்பட்டது குதிரை மீதி இருந்தவர்களும் கீழே இறங்கி குதிரைகளை மரங்களில் கட்டினார்கள் இதையெல்லாம் குடிசை வாசலில் நின்று வள்ளி கண்கொண்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள் அவள் அப்படி நிற்பதை பார்த்த வீரர்களில் ஒருவன் அண்ணே வள்ளியிடம் தண்ணீர் வாங்கி குடித்துவிட்டு வரலாம் என்றான் அடே வேலப்பா காவிரி நிறைய தண்ணீர் போகிறது வள்ளியிடும் எண்ணத்திற்காக தண்ணீர் கேட்கப் போகிறாய் என்றான் மற்றவன் இருந்தாலும் வள்ளியின் கையால் தண்ணீர் குடிப்பது போல ஆகுமா அண்ணே இப்படி பேசிக்கொண்டு இருவரும் குடிசை அருகில் வந்து சேர்ந்தார்கள் வள்ளி கொஞ்சம் தாகத்துக்கு தண்ணீர் தருகிறாயா என்றான் வேலப்பன் வள்ளி உள்ளே விரைவாக சென்று சட்டியில் மோர் எடுத்து கொண்டு வந்து இரண்டு பேருக்கும் கொடுத்தாள் அவர்கள் குடிக்கும் போதே மகாராஜா இன்றைக்கு உறையூருக்கு போகிறாராமே ஏன் இவ்வளவு அவசரம் இந்த மாதமெல்லாம் அவர் வசந்த மாளிகையில் இருப்பது வழக்கமாயிற்றே என்று கேட்டாள் எங்களை ஏன் கேட்கிறாய் வள்ளி உன்னுடைய புருஷனை கேட்கிறது தானே படகோட்டி பொன்னனுக்கு தெரியாத ராஜரகசியம் என்ன இருக்கிறது என்றான் வேலப்பன் காலையில் சாப்பிட உட்கார்ந்தார் அதற்குள் அவசரமாய் ஆள் வந்து மகாராஜாவுக்கு செய்தி கொண்டு போக வேண்டும் என்று சொல்லவே எழுந்து போய்விட்டார் சரியாக சாப்பிடக்கூட இல்லை என்றாள் வள்ளி பாரப்பா புருஷன் பேரில் உள்ள கரிசனத்தை பெஞ்சாதி என்றால் இப்படியல்லவா இருக்க வேண்டும் என்றான் வேலப்பன் வள்ளியின் கண்ணங்கள் வெட்கத்தால் குழிந்தன சரிதான் போங்க பரிகாசம் போதும் என்றார் இல்ல வள்ளி இந்த மாதிரி பரிகாசம் எல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு போகிறோம் என்றான் வேலப்பன் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் என்ன சமாச்சாரம் என்றுதான் சொல்லுங்களே என்றாள் வள்ளி பெரிய யுத்தம் வரப்போகிறதே தெரியாதா உனக்கு ஆமாம் யுத்தம் யுத்தம் என்றுதான் பேச்சு நடக்கிறது ஆனால் என்னத்துக்காக யுத்தம் என்றுதான் தெரியவில்லை நாலைந்து வருஷமாய் நமது மகாராஜா காஞ்சி நரசிம்மவர்ம சக்கரவர்த்திக்கு கப்பம் கட்டவில்லை வடக்கே படையெடுத்து போயிருந்த சக்கரவர்த்தி திரும்பி வந்து விட்டாராம் நமது மகாராஜா நாலு வருஷமாய் கப்பம் கட்டாததற்கு முகாந்திரம் கேட்பதற்காக தூதர்களை அனுப்பியிருக்கிறாராம் அவர்கள் இன்றைக்கு வந்து சேர்வார்களாம் என்றான் வேலப்பன் இதற்காக யுத்தம் ஏன் வர வேண்டும் நாலு வருஷத்துக்கு கப்பத்தை சேர்த்து கொடுத்து விட்டால் போகிறது என்றாள் வள்ளி அதுதான் நம்முடைய மகாராஜாவுக்கு இஷ்டமில்லை முன்வைத்த காலை பின் வைக்க முடியாது என்கிறார் இப்படி இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கும்போது நடு ஆற்றில் படகு வருவது தெரிந்தது வேலப்பனும் இன்னொருவனும் உடனே திரும்பி போய் மற்றவர்களுடன் சேர்ந்து கொண்டார்கள் திறிது நேரத்துக்கெல்லாம் படகு துறையை அடைந்தது இது பொன்னன் போகும்போது தள்ளி கொண்டு போன சாதாரண படகல்ல அழகிய வேலைப்பாடுகளுடன் ஒரு பக்கம் விமானம் அமைத்து செய்திருந்த ராஜ படகு படகின் விமானத்தில் மூன்று பேர் அமர்ந்திருந்தார்கள் அவர்களையும் பார்த்ததும் ராஜ குடும்பத்தினரே என்று தெரிந்து கொள்ளலாம் பார்த்திபன் சோழ மகாராஜாவும் அருள்மொழி மகாராணியும் இளவரச விக்கிரமனும் தான் வந்தார்கள் அறையில் பூண்ட உடைவாலும் கையில் நெடிய வேலாயுதம் தரித்த ஆஜானு பாகுகளான இரண்டு மெய்க்காவலர்கள் படகின் இருபுறத்திலும் நின்று கொண்டிருந்தன பொன்னனும் இன்னொருவனும் படகு கொண்டு சென்றன படகு கரை வந்ததும் மெய்க்காவலர்கள் இருவரும் முதலில் இறங்கி ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ கம்பீர் சோழ மண்டலாதிபதி பார்த்திப மகாராஜா பராக் என்று கூவினார்கள் கரையில் நின்ற வீரர்கள் அவ்வளவு பேரும் கும்பிட்ட கைகளுடன் மகாராஜா வெல்க என்று எதிரொலி செய்தார்கள் படகை விட்டு இறங்கியதும் மகாராஜா பொன்னனுடைய குடிசை பக்கம் நோக்கினார் குடிசை வாசலில் நின்று பார்த்து கொண்டிருந்த வள்ளியின் பேரில் அவருடைய பார்வை விழுந்தது உடனே கையினால் சமங்கி செய்து அழைத்தார் வள்ளி விரைவாக ஓடி வந்து தண்டனிட்டாள் மகாராஜா எழுந்திருக்க சொன்னவுடன் எழுந்து பொன்னனுக்கு பின்னால் அடக்க ஒடுக்கத்துடன் நின்றாள் வள்ளி உன்னை பொன்ன நன்றாக பார்த்து கொள்கிறானா என்று மகாராஜா கேட்டார் வள்ளி தலையை குனிந்து கொண்டு புன்னகை செய்தாள் பதில் சொல்ல அவளுக்கு நான் எழவில்லை அப்போது மகாராணி அவளை அப்படி நீங்கள் கேட்டிருக்க கூடாது பொன்னனை நீ நன்றாக பார்த்து கொள்கிறாயா என்று கேட்டால் பதில் சொல்லுவாள் என்றாள் மகாராஜா சிரித்துவிட்டு வள்ளி மகாராணி சொன்னது காதில் விழுந்ததா பொன்னனை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள் அந்த இந்தாண்டே இந்தாண்டை போக விடாதே உன்னை வெள்ளத்தில் இருந்து கரை சேர்த்தது போல் இன்னும் யாரையாவது கொண்டு வந்து கரை சீர்த்து வைக்கப் போகிறான் என்றார் வள்ளிக்கு வெட்கம் ஒரு பக்கமும் சந்தோஷம் ஒரு பக்கமும் பிடுங்கி தின்றன தேகம் நூறு கோணலாக வளைந்தது ஆனால் பொன்னனோ இந்த பேச்சை கவனித்ததாகவே தெரியவில்லை அவன் இரு கரங்களையும் கூப்பி மகாராஜா ஒரு வரம் கொடுக்க வேணும் யுத்தத்துக்கு மகாராஜா போகும்போது அடிமையையும் அழைத்து போக வேணும் என்றார் மகாராஜா சற்று நிதானித்தார் பிறகு சொன்னார் பொன்னா உன்னுடைய மனது எனக்கு தெரியும் ஆனாலும் நீ கேட்டவரும் கொடுக்க முடியாது நீ இங்கேதான் இருக்க வேண்டும் போர்க்களத்திலிருந்து நான் திரும்பி வராவிட்டால் இளவரசருக்கு நீந்த கற்றுக் கொடுக்கும் பொறுப்பை உன்னிடம் ஒப்புவிக்கிறேன் தெரிகிறதா என்றார் இதை கேட்டதும் பொன்னன் வள்ளி இருவருடைய கண்களிலும் நீர் ததும்பியது மகாராணி அருள்மொழி தேவி ஒரு நெரிய பெருமூச்சுவிட்டாள் அவளுடைய உள்ளத்தில் என்னென்ன சிந்தனைகள் கொந்தளித்து எழுந்தனவோ யார் கண்டது மகாராஜாவும் பரிவாரங்களும் வெகு தூரம் போன பிறகுதான் வள்ளி பழைய வள்ளியானாள் அப்போது பொன்னனை பார்த்து பார்த்தாயா மகாராஜா என்ன சொன்னான் என்னை கேட்காமல் அந்த ஆண்ட இந்தாண்ட போகக்கூடாது தெரியுமா என்றாள் அப்படியானால் இப்போதே கேட்டுவிடுகிறேன் வள்ளி இன்று மத்தியானம் நான் ஒரேர் போக வேண்டும் என்றான் பொன்னன் ஒரையூரிலே என்ன என்று வள்ளி கேட்டாள் இன்றைக்கு பெரிய விசேஷமெல்லாம் நடக்கப் போகிறது காஞ்சியிலிருந்து கப்பம் கேட்பதற்காக தூதர்கள் வரப்போகிறார்களாம் மகாராஜா முடியாது என்று போகிறாராம் நான் கட்டாயம் போக வேணும் என்றான் பொன்னன் இந்த உறுதியுடனேயே பொன் சாவகாசமாக காவிரி ஆற்றில் இறங்கி நீந்தி கொம்மாளம் போட்டுக் கொண்டிருந்தான் ஆனால் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் குதிரைகளின் குழம்பு சத்தம் கேட்டதும் அவனுக்கு சொல்ல முடியாத பரபரப்பு உண்டாகியது கரையேறி ஓடி வந்து பார்த்தான் வள்ளியும் குடிசைக்குள்ளிருந்து வெளியே வந்தாள் திருது நேரத்துக்கெல்லாம் முதலில் ஒரு குதிரையும் பின்னால் நாலு குதிரைகளும் கிழக்கு திசையிலிருந்து அதிவேகமாக வந்தன முதல் குதிரையின் மேல் இருந்தவன் கையில் திங்க உருவம் வரைந்து கொடிபிடித்துக் கொண்டிருந்தான் குதிரைகள் உரையூரை நோக்கி பறந்தன போட்டு போட்டுக்கொண்டு போகிறார்களே இவர்கள் யார் என்று வள்ளி கேட்டாள் மெய்மறந்து நின்ற பொன்னன் திடுக்கிட்டவனாய் வள்ளி இவர்கள்தான் பல்லவ தூதர்கள் நான் எப்படியும் இன்று உரையூர் போக வேணும் நீயும் வேணுமானால் வா உன் பாட்டனையும் பார்த்தது போல இருக்கும் என்றான் அத்தியாயம் மூன்று பல்லவ தூதர்கள் பொன்னனும் வள்ளியும் தங்கள் குடிசையின் கதவை பூட்டிக்கொண்டு உரையோரை நோக்கி கிளம்பினார்கள் அவர்கள் வசித்த தோணித்துறையிலிருந்து ஒரையூர் மேற்கே ஒருக்காத தூரத்தில் இருந்தது அந்த காலத்தில் அதாவது சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்பு தென் தமிழ்நாட்டில் ரயில் பாதைகளும் ரயில் வண்டிகளும் இல்லை மோட்டார் வண்டிகளும் தார் ரோடுகளும் இல்லை இவையெல்லாம் அந்த நாளில் உலகில் எந்த நாட்டிலுமே கிடையாது அரசர்களும் பிரபுக்களும் குதிரைகள் மீதும் யானைகள் மீதும் ஆரோகணித்துச் சென்றன குதிரை பூட்டிய ரதங்களிலும் சென்றன மற்ற சாதாரண மக்கள் நாட்டு மாட்டு வண்டிகளை பிரயாணம் செய்தார்கள் இந்த வாகனங்களுக்கெல்லாம் போவதற்காக விஸ்தாரமான சாலைகள் அமைக்கப்பட்டிருந்தன குளிர்ந்த நிழல் தரும் மரங்கள் இருவரும் அடர்ந்து வளர்ந்த அழகான சாலைகளுக்கு சோழவள நாடு அந்த காலத்திலே பெயர் இருந்தது அந்த சாலைகளுக்குள்ளே காவிரி நதியின் தென்கரையோரமாக சென்ற ராஜபாட்டை மிக பிரசித்தி பெற்றிருந்தது இந்த ராஜபாட்டை வழியாகத்தான் பொன்னனும் வள்ளியும் சோழ நாட்டின் தலைநகரமான உறையூருக்கு புறப்பட்டுச் சென்றன சோழ நாடு அந்த நாளில் தன்னுடைய புராதான பெருமையை இழந்து ஒரு சிற்றரசாகத்தான் இருந்தது தெற்கே பாண்டியர்களும் வடக்கே புதிதாக பெருமையடைந்திருந்த பல்லவர்களும் சோழ நாட்டை நெருக்கி அதன் பெருமையை குன்றச் செய்திருந்தனர் ஆனால் சோழ நாட்டின் வளத்தையும் வன்மையையும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அந்த பலத்துக்கு காரணமாயிருந்த காவிரி நதியையும் அவர்களால் கொள்ளை கொண்டு போக முடியவில்லை உறையூர் ராஜபாட்டையும் இருபுறமும் பார்த்தால் சோழ நாட்டு நீர்வளத்தின் பெருமையை ஒருவாறு அறிந்து கொள்ளும்படியாயிருந்தது ஒரு புறத்தில் கரையை முட்டி அலைமோதிக்கொண்டு கம்பீரமாய் சென்ற காவிரியின் பிரவாகம் ஆற்றுக்கு அக்கறையில் நீல வானத்தை தொட்டு அடர்த்தியான தென்னை மரத்தோப்புகளின் காட்சி இந்த புறம் பார்த்தாலோ கண்ணி தூரம் பசுமை பசுமை பசுமைதான் கலனிகளிலெல்லாம் பெரும்பாலும் நடவு ஆகியிருந்தன இளம் நெற்பயிர்கள் மரகத பச்சை நிறம் மாறி கரும் பசுமை அடைந்து கொண்டிருந்த கால குலுகுலு சத்தத்துடன் ஜலம் பாய்ந்து கொண்டிருந்த மடைகளில் ஒற்றை காலால் தவம் செய்து கொண்டிருந்த வெள்ளை நாரைகள் இளம் பயிர்களின் பசுமை நிறத்தை இன்னும் நன்றாய் எடுத்து காட்டின வயல்களுக்கு மத்தியில் ஆங்காங்கே சில வாழை தோட்டங்களும் தென்னந்தோப்புகளும் கரும்பு கொள்ளைகளும் காணப்பட்டன இத்தகைய வளம் குளிக்கும் அழகிய நாட்டின் அமைதியை குலைப்பதற்கு யுத்தம் நெருங்கி வந்து கொண்டிருந்தது இதனால் சோழ நாட்டுக் குடிகளின் உள்ளம் எவ்வளவு தூரம் பரபரப்பு அடைந்திருக்கும் என்பதை பொன்னனும் வள்ளியும் ஒரே பிரயாணத்தின் போது நன்கு கண்டார்கள் பக்கத்து கழனிகளில் வேலை செய்து கொண்டிருந்த உழவர்களும் பயிர்களுக்கு களைப்பிடிக்கிக் கொண்டிருந்த ஸ்திரீகளும் பொன்னனையும் வள்ளியையும் கண்டதும் கைவேலையை போட்டுவிட்டு ஓடோடியும் வந்தார்கள் பொன்னா என்ன செய்தி என்று சிலர் ஆவலுடன் கேட்டார்கள் சண்டை நிச்சயம்தானா என்று சிலர் விசாரித்தார்கள் தூதர்கள் வந்த சமாச்சாரம் ஏதாவது தெரியுமா என்று வினவினார்கள் பொன்னன் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதமாய் பதில் சொன்னான் சண்டையை பற்றிய சந்தேகம் என்ன நமது மகாராஜா ஒரு நாளும் கப்பம் போவதில்லை எல்லாரும் அவரவர்கள் வாழையும் வேலையையும் கொண்டு வந்து சேருங்கள் என்று சிலரிடம் சொன்னான் வேறு சிலரிடம் எனக்கு என்ன தெரியும் உங்களுக்கு தெரிந்ததுதான் எனக்கும் தெரியும் என்றான் அவர்கள் நன்றாயிருக்கிறது பொன்னா உனக்கு தெரியாமல் இருக்குமா சோழ நாட்டுக்கே இப்போது முக்கிய மந்திரி நீதானே உனக்கு தெரியாத ராஜரகசியம் ஏது என்றார்கள் அப்போது வள்ளி அடைந்த பெருமையை சொல்ல முடியாது ஆனால் வேறு சிலர் பொன்னா மகாராஜா யுத்தத்துக்கு போனால் நீயும் போவாயா இல்லையா என்று கேட்டபோது வள்ளிக்கு ரொம்ப இருந்தது அவர்களுக்கு அது என்ன இஷ்டமா மகாராஜாவின் இஷ்டம் என்றான் பொன்னன் அவர்கள் போன பிறகு வள்ளியிடம் பார்த்தாயா வள்ளி நான் யுத்தத்துக்கு போகாமல் இருந்தால் இருக்குமா நாலு பேர் சிரிக்க மாட்டார்களா என்றான் அதற்கு வள்ளி உன்னை யார் போக வேண்டாம் என்று சொன்னார்கள் மகாராஜா உத்தரவு கொடுத்தால் போ என்னையும் அழைத்து கொண்டு போ என்றுதானே சொல்லுகிறேன் நின்றாள் இப்படி வழியெல்லாம் பொன்னன் நின்று நின்று கேட்டவர்களுக்கு மறுமொழி சொல்லிக் கொண்டு போக வேண்டியதாய் இருந்தது உறையூர் கோட்டை வாசலை அணுகிய போது அஸ்தமிக்கும் நேரமாகிவிட்டது அவர்கள் வந்து சேர்ந்த அதே சமயத்தில் கோட்டை வாசலும் தெரிந்தது உள்ளிருந்த சில குதிரை வீரர்கள் வெளியே வந்து கொண்டிருந்தனர் முதலில் வந்த வீரன் கையில் திங்க கொடியை பார்த்ததும் அவர்கள் தாம் மத்தியானம் உறையூருக்குச் சென்ற பல்லவ தூதர்கள் என்பதும் பொன்னனுக்கு தெரிந்தது இருவரும் சிறிது ஒதுங்கி நின்றனர் கோட்டை வாசலை தாண்டியும் குதிரைகள் காற்றின் கடிய வேகத்துடன் பறக்கத் தொடங்கின அவற்றின் கார்குளமின் புழுதி மறையும் வரையில் அவை சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்துவிட்டு பொன்னனும் வள்ளியும் கோட்டை வாசல் வழியாக புகுந்து சென்று நகருக்குள் பிரவேசித்தன நகரின் வீதிகளில் ஆங்காங்கே கும்பல் கும்பலாக ஜனங்கள் என்று பேசிக் கொண்டிருந்தன ஒரு கும்பலின் ஓரத்தில் பொன்னனும் வள்ளியும் போய் நின்றனர் பல்லவ தூதர்கள் வந்தபோது ராஜ்யசபையில் நடந்த சம்பவங்களை ஒருவன் வர்ணித்துக் கொண்டிருந்தான் ஆகா அந்த காட்சியை நான் என்னவென்று போகிறேன் மகாராஜா சிங்காதனத்தின் கம்பீரமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார் இளவரசரும் மந்திரி சேனாதிபதி எல்லோரும் அவரவர்களின் இடத்தில் உட்கார்ந்திருந்தார்கள் எள்ளு போட்டால் எள்ளு விழுகிற சத்தம் கேட்கும் அந்த மாதிரி நிசப்தம் சபையில் குடிக்கொண்டிருந்தது தூதர்களை அழைத்து வாருங்கள் என்று மகாராஜா சொன்னார் அவருடைய குரலில் எவ்வளவு வேகம் ததும்பியது இன்றைக்கு தூதர்களும் வந்தார்கள் அவர்களுடைய தலைவன் முன்னால் வந்து நின்று மகாராஜாவுக்கு வந்தனம் செலுத்தினான் தூதரே என்ன செய்தி என்று கேட்டார் அந்த குரலின் கம்பீரத்திலேயே தூதன் அடுங்கி போய்விட்டான் அவனுக்கு பேசவே முடியவில்லை தட்டு தடுமாறிக்கொண்டே திரிலோக சக்கரவர்த்தி காஞ்சி மண்டலாதிபதி சத்ரு சம்ஹாரி நரசிம்மவர்ம பல்லவராயருடைய தூதர்கள் நாங்கள் என்று அவன் ஆரம்பிக்கும் போது நம்முடைய அரண்மனை விதூஷுக்கள் குறுக்கிட்டனர் தூதரே நிறுத்தும் எந்த திரிலோகத்துக்கு சக்கரவர்த்தி இந்திரலோக சந்திரலோக யமலோகமா என்றான் தபையில் எல்லோரும் கொள்ளென்று சிரித்தனர் தூதன்பாடு திண்டாட்டமாய் போய்விட்டது அவனுடைய உடம்பும் நடுங்கியது நான் குளறியது மெதுவாக சமாளித்துக்கொண்டு தாங்கள் பாட்டனார் காலம் முதல் ஆண்டுதோறும் கட்டி வந்த கப்பத்தை சென்ற ஆறு வருஷமாக மகாராஜா கட்டவில்லையாம் அதற்கு முகாந்திரம் கேட்டு வரும்படி சக்கரவர்த்தியின் கட்டளை என்றான் ஆகா அப்போது நமது மகாராஜாவின் தோற்றத்தை பார்க்க வேணுமே தூதரே உங்கள் சக்கரவர்த்தி கேட்டிருக்கும் முகாந்திரத்தை போர் முனையிலே தெரிவிப்பதாகப் போய் சொல்லும் என்றார் எனக்கு அப்போது உடல் திளிர்த்து விட்டது இவ்விதம் வர்ணித்து வந்தவன் சற்றே நிறுத்தியதும் பல பேர் ஏக காலத்தில் அப்புறம் என்ன நடந்தது என்று ஆவலுடன் கேட்டனர் அந்த தூதன் சற்று நேரம் திகைத்து நின்றான் பிறகு அப்படியானால் யுத்தத்துக்கு சித்தமாகும்படி சக்கரவர்த்தி தெரிவிக்க சொன்னார்கள் இதற்குள்ளே பல்லவ சைன்யம் காஞ்சியிலிருந்து கிளம்பியிருக்கும் போர்க்களமும் யுத்த ஆரம்ப தினமும் நீங்களே குறிப்பிடலாம் என்று தெரியப்படுத்த சொன்னார்கள் என்றான் அதற்கு நம் மகாராஜா புரட்டாசி பௌர்ணமியில் வெண்ணாற்றங்கரையிலே சந்திப்போம் என்று விடையளித்தார் உடனே சபையோர் அனைவரும் வெற்றிவேல் வீரவேல் என்று வீர கர்ஜனை புரிந்தனர் இதை கேட்டதும் அந்த கும்பலில் இருந்தவர்களும் வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கினார்கள் பொன்னனும் உரத்த குரலில் அம்மாதிரி வீர முழக்கம் செய்துவிட்டு பல்லியை அழைத்துக் கொண்டு மேலே சென்றன் இதற்குள் இருட்டிவிட்டது வெண்மேகங்களால் திரையிடப்பட்ட சந்திரன் மங்களாய் பிரகாசித்துக் கொண்டிருந்தது ஒவ்வொரு வீதி மூலையிலும் நாட்டியிருந்த இருந்த கல் தூணின் மேல் பெரிய அகல் விளக்குகள் இருந்தன அவை ஒவ்வொன்றாய் கொளுத்தப்பட்டதும் புகைவிட்டு கொண்டு எரிய ஆரம்பித்தன திடீர் என்று எங்கேயோ உயரமான இடத்திலிருந்து பேரிகை முழக்கம் கேட்கத் தொடங்கியது சற்று நேரத்துக்கெல்லாம் அந்த சப்தம் யுத்தம் யுத்தம் என்று கேட்கத் தொடங்கியது இடி முழக்கம் போன்ற அந்த பேரிகை ஒளியை கேட்டதும் பொன்னனுடைய உடம்பில் மயிர்கூச்சம் உண்டாகியது அவனுடைய இரத்தம் குதித்தது நரம்புகள் எல்லாம் புடைத்து கொண்டன வள்ளியோ நடுங்கி போனாள் இது என்ன இது இம்மாதிரி ஓசை இதுவரையில் நான் கேட்டதே இல்லை என்றாள் யுத்த பேரிகை முழங்குகிறது என்றான் பொன்னன் அவனுடைய குரலை கேட்டு திடுக்கிட்ட வள்ளி ஐயோ உனக்கு என்ன என்று கேட்டாள் ஒன்றுமில்லை வள்ளி எனக்கு ஒன்றுமில்லை என்றான் பொன்னன் சற்று பொறுத்து வள்ளி யுத்தத்துக்கு நான் கட்டாயம் போக வேண்டும் என்றான் அத்தியாயம் நான்கு பாட்டனும் பேத்தியும் உறையூர் கம்மாள உள்ள ஒரு வீட்டு வாசலில் வந்து பொன்னனும் வள்ளியும் நின்றார்கள் கதவு சாத்தி இருந்தது தாத்தா என்று வள்ளி கூப்பிட்டார் சற்று நேரத்துக்கெல்லாம் கதவு திறந்தது திறந்தவன் ஒரு கிழவன் வா வள்ளி மாப்பிள்ளை என்று அவன் வந்தவர்களை வரவேற்றன் பிறகு வீட்டுக்குள்ளே நோக்கி கிழவி இங்கே வா யார் வந்திருக்கிறது பார் என்றான் மூன்று பேரும் வீட்டுக்குள் போனார்கள் யார் வந்திருக்கிறது என்று கேட்டுக்கொண்டே அங்கு வந்த கிழவி வள்ளியையும் பொன்னனையும் பார்த்து பல்லில்லாத வாயினால் புன்னகை புரிந்து தன் மகிழ்ச்சியை தெரிவித்தார் வள்ளியை கட்டி கொண்டு இருக்கிறாயா கண்ணு அவர் சுகமா இருக்கிறாரா என்று கேட்டார் பொன்னன் தாத்தா உங்க பேத்தியை கொண்டு வந்து ஒப்பித்து விட்டேன் நான் கொஞ்சம் வெளியே போய்விட்டு வருகிறேன் என்றான் வந்ததும் வராததுமா எங்க போகிறாய் என்று கிழவன் கேட்டான் மகாராஜாவை பார்க்கப் போகிறேன் என்றான் பொன்னன் மகாராஜா இப்போது அரண்மனையில் இல்லை மலைக்கு போயிருக்கிறார் இங்கே வா காட்டுகிறேன் என்று கிழவன் அவர்களை வீட்டு முற்றத்துக்கு அழைத்து போனான் முற்றத்திலிருந்து அவன் காட்டிய திக்கை எல்லோரும் பார்த்தார்கள் உச்சிப்பிள்ளையார் கோவில் தீபம் தெரிந்தது அங்கிருந்து தீவர்த்திகளுடன் சிலர் இறங்கி வருவதும் தெரிந்தது இறங்கி வந்த தீவர்த்திகள் வழியில் ஓரிடத்தில் சிறிது நின்றன அங்கே நின்று என்ன பார்க்கிறார்கள் என்று வள்ளி கேட்டாள் மகேந்திர சக்கரவர்த்தியின் சிலை அங்கே இருக்கிறது மகாராஜா இளவரசருக்கு அதை காட்டுகிறார் என்று தோன்றுகிறதே என்றான் கிழவன் அவர்கள் அவர்கள்தான் இறங்கி வருகிறார்களே தாத்தா நான் அரண்மனை வாசலுக்கு போகிறேன் இன்று ராத்திரி மகாராஜாவை எப்படியும் நான் பார்த்து விட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே பொன்னன் வெளிக்கிளம்பினான் கிழவன் அவனோடு வாசல் வரை வந்து ரகசியம் பேசும் குரலில் பொன்னா ஒரு முக்கிய சமாச்சாரம் மகாராஜாவிடம் தெரிவிக்க வேணும் மாரப்ப பூபதி விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு அதை அந்தரங்கமாக அவரிடம் சொல்ல வேண்டும் என்றான் மாரப்ப பூபதியை பற்றி என்ன என்று பொன்னன் கேட்டான் அதெல்லாம் அப்புறம் சொல்லுகின்றேன் மகாராஜாவின் காதில் எப்படியாவது இந்த செய்தியை போட்டுவிடு என்றான் கிழவன் கிழவி விருந்தாளிகளுக்கு சமையல் செய்வதற்காகவே உள்ளே போனார் பாட்டனும் பேத்தியும் முற்றத்தில் உட்கார்ந்திருந்தார்கள் திடீரென்று வள்ளி ஐயோ தாத்தா இதெல்லாம் என்ன என்று கேட்டாள் முற்றத்தில் ஒரு பக்கத்தில் உலைக்களம் இருந்தது அதன் அருகில் கத்திகளும் வாள்களும் வேல்களும் அடுக்கியிருந்தன அவைகளை பார்த்துவிட்டுதான் வள்ளி அவ்விதம் கூச்சல் போட்டாள் என்னவா வாளும் வேலும் சூலமும் தான் நீ எங்கே பார்த்திருக்க போகிறாய் முன்காலத்தில் இதெல்லாம் என்னத்திற்கு தாத்தா எண்ணத்திற்காகவா கோவிலில் வைத்து தூபதீபம் காட்டி கன்னத்தில் போட்டுக்கொள்வதற்காகத்தான் கேள்வியை பாரு தேங்காய் குலை சாய்ப்பது போல் எதிராளிகளை தலைகளை வெட்டி சாய்ப்பதற்கு வாள் பகைவர்களின் வயிற்று கிழித்து குடலை எடுத்து மாலையாய் போட்டுக் கொள்வதற்கு வேல் தெரிந்ததா ஐயோ பயமா இருக்கிறதே என்று வள்ளி கூவினர் இன்னும் கொஞ்ச நாள் போனால் இந்த நாட்டு ஆண் பிள்ளைகள் கூட உன்னை போலத்தான் ஆகிவிடுவார்கள் வாழையும் வேலையும் கொண்டு என்ன செய்கிறது என்று கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் என்னுடைய பாட்டை முப்பாட்டை காலங்களிலெல்லாம் எப்படி தெரியுமா அப்போது கொல்லுப்பட்ட எல்லாம் வாளும் வேலும் சூளமும் செஞ்ச வண்ணமாக இருப்பாங்களாம் ஒவ்வொரு பட்டணத்திலும் கம்மாள தான் எப்போதும் ஜே ஜேன்னு இருக்குமா ராஜாக்களும் ராஜகுமாரர்களும் தேனாதிபதிகளும் கம்மாளனை தேடி வந்து கொண்டிருப்பாங்க என் அப்பன் காலத்திலேயே இதெல்லாம் போயிருச்சு வாழ கொள்ள அறிவாள்களும் வண்டிக்கு கடையானிகளும் வண்டி மாட்டுக்கு தார்குச்சிகளும் செய்து கம்மாளன் வயிறு வளர்க்கும்படி ஆயிருச்சு என் வயதில் இப்போது தான் நான் வாழையும் வேலையும் கண்ணால் பார்க்குறேன் ஆகா இந்த கைகளில் மட்டும் முன்ன போல வலுவிருந்தால் இருபது வருஷத்துக்கு முன்னாலே இந்த யுத்தம் வந்திருக்க கூடாதா சரியா போச்சு தாத்தா இவருக்கு நீ புத்தி சொல்லி திருப்பு வாயாக்கும் என்றல்லவா பார்த்தேன் யுத்தத்துக்கு போகணும் என்று இவர் ஓயாமல் சொல்லி கொண்டிருக்கிறார் பொன்னனா அவன் எங்கே யுத்தத்துக்கு போகப் போகிறான் வள்ளி பொன்னனாவது உன்னை விட்டுட்டு போறதாவது துடுப்பு பிடிச்ச கை வாழை பிடிக்குமா பெண்மோகம் கொண்டவன் சண்டைக்கு போவானா அப்படி ஒன்னும் சொல்ல வேணாம் தாத்தா இவர் போகணும் போகணும் என்று தான் துடித்து கொண்டிருக்கிறார் மகாராஜாதான் வரக்கூடாது என்கிறார் இளவரசருக்கு நீந்த கற்றுக் கொடுக்க இவர் இருக்க வேண்டுமாம் உன்னுடைய அப்பனும் தித்தப்பெமார்களும் மட்டும் இப்போது இருந்தா ஒவ்வொருவன் கையிலும் ஒரு வாழையும் வேலையும் கொடுத்து நான் அனுப்பி இருக்க மாட்டேனா எல்லாரையும் ஒரே நாளில் காவிரி அம்ம பழி கொண்டுட வேணுமா என்று சொல்லிக்கொண்டே கிழவன் பெருமூச்சுவிட்டான் வள்ளிக்கு அந்த பயங்கரமான சம்பவம் ஞாபகம் வந்தது நாலு வருஷத்துக்கு முன்பு கிழவனையும் கிழவியையும் தவிர குடும்பத்தார் அனைவரும் ஆற்றுக் நடந்த ஒரு கல்யாணத்துக்கு படைகள் ஏறி போய்க் கொண்டிருந்தனர் நடு ஆற்றில் திடீரென்று ஒரு சூறாவளி காற்று அடித்தது படகும் கவிழ்ந்துவிட்டது அச்சமயம் கரையில் இருந்த பொன்னன் உடனே நதியில் குதித்து நீந்தி போய் தண்ணீரில் விழுந்தவர்களை காப்பாற்ற முயன்ற தெய்வ பந்தத்தினால் வள்ளியை மட்டும்தான் அவனால் காப்பாற்ற முடிந்தது மற்றவர்கள் எல்லோரும் நதிக்கு பலியானார்கள் கிழவன் மேலும் சொன்னான் என் குலத்தை விளங்க வைக்க நீ ஒருத்திதான் இருக்கின்றாய் உன் வயிற்றில் ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் பொன்னனை நானே கழுத்தை பிடித்து தள்ளுவேன் யுத்தத்துக்குப் போ என்று யுத்தம் எண்ணத்திற்காக நடக்கிறது தாத்தா அதுதான் புரியவில்லை என்றால் வள்ளி யுத்தம் என்னத்திற்காகவா மானம் ஒன்று இருக்கிறதே அதற்காகத்தான் எருது கொடிக்கு புலிக்கொடி தாழ்ந்து போகலாமா தொண்டை நாட்டுக்கு சோழ நாடு பணிந்து போகிறதா இந்த அவமானத்தை போக்குவதற்காகத்தான் எருது கொடி யாருடையது இது தெரியாதா உனக்கு எருது கொடி காஞ்சி பல்லவராஜாவின் உடையது திங்கு கொடி என்று சொல்லு இல்லை எருது கொடிதான் நான் இன்றைக்கு பார்த்தேன் தாத்தா தூதர்களின் கொடியில் தான் போட்டியிருந்தது ஆமாம் எருது கொடியை மாற்றி மாற்றிவிட்டார்கள் ஆனால் எருது பன்றியை ஜெயித்து விட்டதால் திங்கமாகிவிடுமா என்றான் கிழவன் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை தாத்தா விபரமா சொல்லேன் என்றாள் வள்ளி சரி அடியில் இருந்து சொல்கிறேன் கேள் என்று கிழவன் கதையை ஆரம்பித்தான் நீ பிறந்த வருஷத்தில் இது நடந்தது அப்போது காஞ்சியில் மகேந்திர சக்கரவர்த்தி ஆண்டு கொண்டிருந்தார் அவருடைய வீர பராக்கிரமங்களை பற்றி நாடெங்கும் பிரமாதமாய் பேசிக் கொண்டிருந்த காலம் இந்த உரையோருக்கும் அவர் ஒருமுறை வந்திருந்தார் அவர் விஜயத்தின் தான் நமது மலையிலே கூட அவருடைய சிலையை அமைத்திருந்தனர் இப்படி இருக்கும் சமயத்தில் வடக்கே இருந்து வாதாபியின் அரசன் புலிகேசி என்பவன் பெரிய படை கொண்டு தென்னாட்டின் மேல் படையெடுத்து வந்தான் சமுத்திரம் பொங்கி வருவது போல் வந்த அந்த சைனியத்துடன் யுத்த களத்தில் நின்று போர் செய்ய மகேந்திர சக்கரவர்த்திக்கு தைரியம் வரவில்லை காஞ்சி கோட்டைக்குள் சைனியத்துடன் பதுங்கிக் கொண்டார் கோட்டையை கொஞ்ச காலம் முற்றுகையிட்டு பார்த்தான் புலிகேசி அதில் பயனில்லை என்று கண்டு தெற்கு திக்கே நோக்கி வந்தான் நமது கொள்ளிடத்தின் அக்கறைக்கும் வந்துவிட்டான் பப்பா அப்போது இந்த உறையூர் பட்ட பாட்டை என்னவென்று சொல்வேன் நமது பார்த்திப மகாராஜா அப்போது பட்டத்துக்கு வந்து கொஞ்ச நாள் தானே ஆகியிருந்தது புலிகேசியை எதிர்க்க பலமான ஆயத்தங்கள் செய்து கொண்டிருந்தார் இதற்குள் வடக்கே புலிகேசியின் ராஜ்யத்துக்கு ஏதோ ஆபத்து வந்து வந்துவிட்டது போலிருக்கிறது புலிகேசி கொள்ளிடத்தை தாண்டவே இல்லை திரும்பி போய்விட்டான் போகும்போது அந்த கிராதகனும் அவனுடைய ராட்சத சைன்யங்களும் செய்த அட்டூழியங்களுக்கு அளவே இல்லையாம் ஊர்களையெல்லாம் சூறையாடிக்கொண்டும் தீ வைத்து கொண்டும் போனார்களாம் அதிலிருந்து மகேந்திர சக்கரவர்த்தியினுடைய புகழ் மங்கிவிட்டது தாலுக்கரின் பன்றிக்குடிக்கும் பல்லவரின் கொடியும் பயந்து விட்டது என்று ஜனங்கள் பேச தொடங்கினர் இந்த அவமானத்துக்கு பிறகு மகேந்திர சக்கரவர்த்தி அதிக நாள் உயிரோடு இருக்கவில்லை அவருக்கு பிறகு நரசிம்ம சக்கரவர்த்தி பட்டத்துக்கு வந்தார் இவர் பட்டத்திற்கு வந்ததிலிருந்து புலிகேசியை பலிக்கு பலி வாங்கி பல்லவ குலத்துக்கு ஏற்பட்ட அவமானத்தை போக்க வேண்டும் என்று ஆயுத்தங்கள் செய்து வந்தார் கடைசியில் ஆறு வருஷங்களுக்கு முன்பு பெரிய சைன்யத்தை திரட்டிக்கொண்டு வடக்கே போனார் புலிகேசியை போர்க்களத்தில் கொன்று பாதாபி நகரையும் தீ வைத்து கொளுத்தி சாம்பலாக்கிவிட்டு திரும்பி வந்தார் இந்த பெரிய வெற்றியின் ஞாபகார்த்தமாக பல்லவர்களின் கொடியை நரசிம்ம சக்கரவர்த்தி சிங்கக்கொடியாக மாற்றிவிட்டார் அவர் திரும்பி வந்து இப்போது ஒரு மாதம்தான் ஆகின்றது வள்ளி அதற்குள்ளே இத்தனை நேரமும் கவனமாய் கேட்டுக்கொண்டிருந்தவள் அப்பேற்பட்ட சக்கரவர்த்தியுடன் நமது மகாராஜா எதற்காக யுத்தம் செய்யப் போகிறார் தாத்தா அவருடன் நேகமாய் இருக்கலாம் அல்லவா என்று கேட்டாள் அடி பைத்தியக்காரி என்று கிழவன் மறுமொழி சொல்ல ஆரம்பித்தான் அப்போது வீதியில் குதிரை வரும் சப்தம் கேட்டது அந்த வீட்டின் வாசலிலே தான் வந்து நின்றது வீரபத்ர ஆச்சாரி என்று யாரோ அதிகார குரலில் கூப்பிட்ட உடனே கிழவன் அந்த சண்டாலை பூபதி வந்துவிட்டான் வள்ளி நீ அவன் கண்ணில் பட்டுடக்கூடாது கட்டுக்கு போ அவன் தொலைந்ததும் முன்னே கூப்பிடுகிறேன் என்றான் இத்துடன் பார்ட் ஒன் நிறைவடைந்தது இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் கேட்கலாம் அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்